அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.
சார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த ஒரு வருட காலம் தனுசு ராசியை பொறுத்தவரையிலே ராசிக்கு ஆறிலே குரு பகவான், ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சனி பகவான், நாலிலே ராகு, பத்திலே கேது. கால நேரங்கள் சுமாராக இருக்கின்றன. நான் சிம்ம ராசிக்கு பிறகு துலாம் ராசிக்கு பிறகு ஒரு எச்சரிக்கை ராசி அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது தனுசு ராசியை நாம் சொல்லலாம். நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களே, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் ஆகி வரக்கூடிய காலம், வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய காலம். கொஞ்சம் வீண் செலவாயிட்டு இருக்கும், கொஞ்சம் பணங்காசு ஏமாந்துருப்பீங்க, கொஞ்சம் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்க வேலையில் நம்பி ஏமாந்துருப்பீங்க, சரியான வேலைக்கான நபர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படி பல கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருஷ காலம் கொஞ்சம் எச்சரிக்கையான காலமாக அமைகிறது. எல்லா இடத்திலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். என்னிடத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது சாமி, என் இடத்துல எல்லா அதிகாரமும் இருக்குது சாமி, எனக்கு மாதம் நாலு லட்ச ரூபா வாடகையே வருது, நான் எனக்கு அங்கே ரெசார்ட் இருக்குது, இங்கே ரூம் இருக்குது, நீங்கள் வேணா வாங்க சாமி, வந்து தங்குங்க சாமி, இப்படிலாம் சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களை நான் பார்த்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய விசுவாசி, ஒரு பக்தர்னே சொல்லலாம் அவர். சாமி, நான் உங்கள் பதிவு ஒன்றா கூட மிஸ் பண்ண மாட்டான், அவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் சொல்லுவீங்க சாமி. நீங்கள் வந்தால் வாங்க சாமி, வந்து தங்குங்க, நான் ஏற்காடில் தான் இருக்கோம், ரெசார்ட் வச்சுருக்க சாமி, உங்களுக்கு ஃப்ரீ, நீங்கள் எத்தனை ஒரு மாதம் கூட நீங்கள் தங்குங்க சாமி அப்படின்னு சொல்லுவார். அதே போல் மேட்டூர் அன்னூர் அன்னூர் போல் ஒரு பெரிய ஹோட்டல், அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். கடையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, அதனால் அந்த தொழில் பாதிக்கப்பட்டது, அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொடுத்தோம். அப்போ இதை போல் உங்களிடத்துல எத்தனை அதிகாரங்கள் இருந்தாலும் என்ன வருமானம், சிறப்பான வருமானம், நிலையான வருமானம், பயமில்லாத வருமானம், பணங்காசை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியாக நீங்கள் இருந்தாலும், நான் போவே வேணாம் சாமி, நான் லீஸுக்கு விட்டுட்டேன், அவன் எப்படியா போகிறான், எனக்கு காசு கரெக்டாக வந்துடும், ஒரு கம்பெனியை வச்சு நடத்துறீங்க, லீஸுக்கு விட்டுட்டீங்க, மாதமான எனக்கு நாலு லட்ச ரூபா வந்துடும் சாமி, கவலை இல்லை எனக்கு அப்படி சொல்லக்கூடிய தனுசு ராசியாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக அக்கறை தேவை. உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அதுபோல் மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக எனதருமை தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, இல்லை கடை வச்சு நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போது ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறீங்க, வேலை ஆட்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். திருட்டு, பொய், பொருட்டு எதுவும் இல்லாமல், களவு போகாமல், மெயினாக கேஷியரில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியம் அது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு வருஷம் எந்த வேலையும் மாறக்கூடாது. வேறு வேலைக்கு போகிறேன், புதிய வேலை தேட போகிறேன், ஜம்ப் பண்ண போகிறேன், ப்ரமோஷன் போகிறேன், அங்கே என்னை கூப்பிட்றாங்க, மலேசியாவில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்கன்னு எங்கேயும் போகக்கூடாது. வேலையில் கவனம் தேவை. அதே போல் தனுசு ராசினியர்களை தொழில் மாற்றங்கள் இப்போ கூடாது. அப்போ நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு மாற்றத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு ஆலோசனை பெற வேண்டும். அதுக்கு முன்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து, பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, பர்த்து சாட்டை கொடுத்து, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் செய்யலாம்னு இருக்கேன், செய்யலாமா, கால நேரங்கள் எனக்கு அனுமதி கொடுக்குதா, வளர்ச்சி இருக்குமா, இதெல்லாம் கேட்டு அறிந்து செயல்பட வேண்டும். அப்போ பொதுவாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஒரு வருட காலம் தனுசு ராசிக்கு எச்சரிக்கையான காலம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ நாம் எப்பயுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருப்பதை அப்படியே மறைக்காமல் உங்களுக்கு சொல்கிறது தான் அடியேனுடைய பழக்கம். ஏதோ அப்படி இருக்குது, ஆஹான் இருக்குது, ஓஹான் இருக்குது, பாக்கியங்கள் இருக்குது, கொடிகட்டி பறக்குதுன்னு சொல்கிறது பெரிய விஷயமே இல்லை. அந்த இடத்துல ஜோதிட உண்மையை சொல்ல, ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் எதிர்காலத்தை நம்பி உட்காந்துட்டு இருப்பீங்க. இப்போ இது போக நிறைய பேர் என்னிடத்துல கேட்பது உண்டு, சாமி நான் உங்கள் எல்லா பதிவையும் பார்க்குறேன், அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு சொல்லவே இல்லை. நான் விவசாயம் பண்ணுறேன், நான் வந்து நெசவு பண்ணுறேன், நான் வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஏஜெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்பது உண்டு. அப்போது தனுசு ராசி நேயர்களே, இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள், உங்களுக்கான நல்ல பதில்கள் சொல்லப்படும். தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.